donald டிரம்ப்பை இரண்டாவது முறையாக கொலை செய்ய முயற்சி நடந்திருப்பது அமெரிக்காவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புளோரிடாவில் உள்ள தனது கோல்ஃப் மைதானத்தில் donald trump இருந்தபோது அருகில் உள்ள புதர் ஒன்றில் அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் மறைந்திருந்து துப்பாக்கியால் சுட்டதாகவும், இதனைத் தொடர்ந்து அந்த நபர் மீது அங்கு பாதுகாப்பில் இருந்த ரகசிய காவல்துறையினர் பதில் தாக்குதல் நடத்தியதாகவும் அமெரிக்க புலனாய்வுத்துறையினர் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச் சூடு நடத்திய நபரிடமிருந்து trump வெறும் நானூறு மீட்டர் தொலைவில் இருந்ததாகவும், தாக்குதல் நடத்திய நபர் ஏ கே ஃபார்ட்டி செவன் ரக துப்பாக்கியை பயன்படுத்தியதாகவும் அவர்கள் மேலும் உறுதிப்படுத்தியுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டினால் ட்ரம்புக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. துப்பாக்கியால் சுட்ட நபர் என சந்தேகிக்கப்படுபவரை கைது செய்து விசாரணை நடத்தி வருவதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். கைது செய்யப்பட்ட நபர் ஐம்பத்தெட்டு வயதாகும் ரியான் வெஸ்லி ரூத் என முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் என்னை யாரும் மட்டுப்படுத்த முடியாது, நான் சரணடைய மாட்டேன் என donald trump தெரிவித்துள்ளார். ஏற்கனவே கடந்த ஜூலை மாதம் trump மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் அவர் நூலிழையில் தப்பித்தார். தற்போது மீண்டும் அவர் மீது படுகொலை முயற்சி நடந்துள்ளதால் அவருக்கான பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் இது படுகொலை முயற்சியே அல்ல என சில அமெரிக்க ஊடகங்கள் செய்தி வெளியிட்டு வருகின்றன.